ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்க்கலாம். அடித்து பிடிச்சி அபியும் ஆகாசும் இங்கே ராகவ நல்லபடியாக அப்படியே விவேக்கை அள்ளி பிடிச்சி அவங்களோட ஆதாரத்தை பயங்கரமாக மித்ரனோட பொண்ணோட வாக்குமூலத்தோட கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைச்சிடுறாங்க. ராகவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வந்து ஆசையாக அன்போடு அரவணைச்சு கட்டி பிடிச்சிக்கிறாங்க அபியை. நீ எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கேன்னு அவ்வளோ அழகாக அப்படி கருணையோடு பார்க்குறாங்க. காதல் அப்படியே சொட்ட சொட்ட வலியுதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இருந்து என்ன பண்ணுறது, புண்ணியம்லாம் போகுது. அடுத்த நிமிஷமே எல்லாமே பாலாக போகுதுங்க. பார்த்தீங்கன்னா அவர் உடனே இங்கே வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டு சடங்கு சம்பிரதாயங்கள் அந்த ஆரத்தி கரைக்கிறது, நீ போயிட்டு வந்தப்பா அபி கஷ்டப்பட்டா அப்படி இப்படின்னு வீட்டில் எல்லாரும் பேசுகிறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே ஓரம் கட்டிட்டு அங்கே ஜெயிலுக்கு நேராக போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே விவேக் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா. போயிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. ஏண்டா நீ இப்படி இருப்பேன்னு நினைக்கவே இல்லைன்னு அவர் பதிலுக்கு என்ன பண்ணுறாரு ராகவ திட்டினங்கையோட, ஏ நீ இங்கே தானே வரப்போகிற, ஏன்னா உன்னோட எதிரி உன் பக்கத்துலேயே இருக்குது, அதுவும் லேடிஸ், அதுதான் எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொன்னுச்சுன்னு சொன்னாலும் சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அன்பு அதிகமாக வச்சார் அபி மேலே. இப்போ தான் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அபி நல்லவளாக இருக்கா, அவளை ஏற்றுக்குவோன்னு நினச்சாங்களா, அப்படியே முறிஞ்சு போகுது. அப்போ அபி தான் எல்லாம் பண்ணியிருக்காளா, அப்போ நல்லவன் பேர் எடுக்கிறதுக்கு என்னை வெளியில் கொண்டு வந்தாளா, ச்சே அப்படின்னு சொல்லி வெறுத்து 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 விழுகிறாங்க, வல்லு வல்லுன்னு விழுகிறாங்க. பார்த்தா அபியை பார்த்து ஏன் இப்படி பண்ணுறீங்க, நல்லா தானே நான் இருந்தேன், நான் நல்லா தானே பண்ணேன், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு அவங்களே இப்படி குழம்பி போகிறாங்க. அடுத்து கோயிலுக்கு போயில அஞ்சலியை காப்பாற்றுறாங்க, ஒரு லாரியில் அடிபட இருக்கிறாங்க, அதையும் அபி தான் பண்ணிட்டான்னு சொல்லி மறுபடியும் வல்லுவன்னு விழுக, நான் எங்கள் வீட்டில் எனக்கு இருக்க பிடிக்கல, நான் போகிறேன் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்ட கெஞ்ச, பாட்டி உடனே நீ தனியாக போகக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் போக சொல்கிறாங்க. ஆனால் ராகவ் முடிய முடியாதுன்ட்டு மேலே போயிடுறாங்க. அடுத்து முரளி தான் தனியாக போகட்டும் அப்படின்ட்டு போயிடுறாங்க ராகவ். ஆனால் முரளி நீ கூட்டு போப்பா கிருஷ்ணா அப்படின்றாங்க பாட்டி. இவர் உடனே அப்பா பயங்கரமாக எலும்பு துண்டுக்கு உட்காந்துட்டு இருக்குமே வெளியில் அந்த மாதிரி நிற்கிறாங்களா, நான் போயிட்டு வரேன் அப்படி சொல்லி கிளம்புறாங்க. அனு அபியும் வேணாங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் கார் பிடிச்சி போய்க்கிறேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதும்மா, நம்ம வீட்டில் முரளி இருக்கார்ல, நீங்கள் கூப்பிட்டு போங்கங்கல சரின்னு சொல்லி ஏறிடுறாங்க. பார்த்தா வழியில் வரையில் ஜொல்லு வடிஞ்சு பேசிக்கிட்டே வரான் முரளி. தங்கச்சி முறை வேணும் இருந்தாலும் மட்டமாக பேச அபியும் பார்த்தீங்கன்னா சும்மா வைக்கல. நல்லா அண்ணன் போன ஜென்மத்தில் நமக்கு அண்ணன் தங்கச்சி ஒன்று விட்டு அண்ணனாக நீங்கள் பிறந்திருப்பீங்க, இப்போ வந்து அதே மாதிரி தான் அண்ணனாக வந்திருக்கீங்க அப்படின்னு பல்பு புடு அப்படியே வாங்கிடுறாருங்க முரளி. அபி சொன்னகையோட சே என்ன இவ இப்படி அண்ணன்ட்டாலே பொசுக்குன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி வீடு வந்துடுது, இறங்கிடுறாங்க. அபி பார்க்குறாங்க, நம்ம வீட்டு அட்ரஸ் சொல்லவே இல்லை, இவன் வந்துட்டானே அப்படின்ட்டு. அப்போ இவனுக்கு சுயநினைவு போகலை, இதை நம்ம இப்போ உடனே கேட்டோம்னா சுதாரிச்சிருவான், இவன் என்ன பண்ணுறாங்கிறத கண்காணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க அபி. அடுத்து முரளி கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுறாங்க. பார்த்தா ராகவ் என்ன பண்ணுறாங்க, அங்கே என்ன பண்ணுறாலும் ஏது பண்ணுறாலும் தெரியாமல் தவிக்கிறாங்க. நம்ம போய் கூட்டிகிட்டு வந்துடும் அப்படின்னு வீட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. வீட்டில் யாரும் பார்த்தீங்கன்னா என்னம்மா ஏம்மா போக மாட்டேங்கிற, உன் மாப்பிள்ளை உன்னை கூப்பிட்றாருல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா இருங்கம்மா, நான் போக முடியாதுன்னு அபி சொல்கிறாங்க. இப்போ நீ வரப்போறியா இல்லையா அபி அப்படிங்கல. நான் எப்படிங்க வர முடியும், நீங்கள் எப்படி இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் வந்து அங்கே வந்து மறுபடியும் பேசுவீங்க, நான் இங்கே நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் தேவையே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே ராகவ் சொல்கிறாங்க, இங்கே பாரு அபி, நீ வரியா இல்லையா அப்படிங்கல. நான் வர முடியாது, அப்படி நான் வரதா இருந்தால் வீட்டில் என்னை என்னென்ன பேசுகிறீங்க, என்னென்ன கொடுமைப்படுத்துறீங்க, அதை பூரா இங்கே சொல்லுங்கள், அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் வர்றேன் அப்படிங்கல. எப்படி அபி, நான் எப்படி இதை சொல்ல முடியும், அப்போ சொல்ல நீங்கள் போயிட்டே இருங்க. ஓ அப்படி அந்தளவுக்கு உனக்கு திமிரு வச்சு போச்சா, இரு, நீ வர்ற அளவுக்கு நான் உன்னை வைக்கிறேன் பாரு. அதெல்லாம் முடியாது, போங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே வந்துடுறாரு, ஆஃபீஸுக்கு வந்துடுறாரு. என்ன பண்ணலாம், இவ ஏன் இப்படி ராங்கி பண்ணுறா, இவளை தனியாலாம் விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அடுத்து அதே மாதிரி யோசனை பண்ணி ஒரு கவர் அனுப்புகிறாங்க. அங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஆள் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்தாங்க உங்களுக்கு கொரியர் அப்படிங்கல. கொரியர் பாயில் கொண்டு வரணும், நீங்கள் என்ன கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் ராகவ் சார் தான் கொடுத்து விட்டாரு அப்படிங்கிறாங்க. வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் அபிகிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்களா. அபி வாங்கிட்டு தனியாக போய் பிரித்து பார்க்குறாங்க. அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு அது பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் நோட்டீஸு. அப்படி செம்ம காண்டாயிராங்க. ஐயோ அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இவர் நமக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரே அப்படின்னுட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க ராகவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாரு ராகவ். மாவளை அடிக்கிறியா, வா கால் பண்ணுடி பண்ணு, நான் கூப்பிட்டக்கு எவ்வளோ ராங்காக இருந்தேன், இப்போ வந்துட்டியா வலிக்கு அப்படின்ட்டு அப்படியே ஃபோனே எடுக்கலை. 2-3 வாட்டி அடித்து எடுக்காமல் இருந்துட்டு கடைசியாக எடுக்கிறாங்க. என்ன ராக்கி பாய், நீங்கள் உடனே ஃபோன் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கத்துறாங்க. எதுக்கு, நான் என்ன வேலை வெட்டி இல்லாமல் இருக்கேனா, எதுக்கு உனக்கு எடுக்கணும் அப்படிங்கிற, நீ தான் வர முடியாது திமிரா சொல்லிட்டியே, அப்புறம் ஏன்டி நான் எடுக்கணும் அப்படிங்கல. இங்கே பாருங்கள், எவ்வளோ தைரியம் தான் நீங்கள் என்ன டைவர்ஸ் பண்ணுவீங்க, டைவர்ஸ் பண்ணுறதா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, அதுக்கு ஏன் கொரியரில் கொடுத்து விட்றீங்க, நானே கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பேன்ல அப்படி இப்படிங்களே. ஏய் லூசா நீ, அரமண்டல் ஆர்வக்கோளறு, ஒழுங்காக அதை படிச்சு பாரு, யாருக்கு டைவர்ஸ் கொடுத்துருக்கேன்னு அப்படின்னா யாருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அணுன்னு இருக்கு, ஆகாஷ்ன்னு இருக்கு. என்னது ஆகாஷ் கையெழுத்து போட்டிருக்காரு குட்டி பாசா அப்படிங்கிற. ஆமாம், இந்த டைவர்ஸு உன் அக்காவுக்கு, உனக்கு இல்லை அப்படிங்கிற தூக்கி வாரி போடுது. இங்கே பாருங்கள் ஜெயிலரையா, நீங்கள் பண்ணுறது சரியே இல்லை அப்படிங்கிற. அப்புறம் நான் கூப்பிட்டேன் நீ வந்தியா அப்படிங்கிறாங்க. நீ வரலைன்னா அப்படி தான் நடக்கும், நான் இப்போவே அணுகிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்துருவேன், உன்கிட்ட ஒரு காப்பி இருக்குது, என்கிட்ட ஒரு காப்பி இருக்குது, என்ன சொல்கிற அப்படிங்கிற. ஐயோ ராக்கி பாய் அப்படிலாம் பண்ணிடாதீங்க, நான் உடனே வந்துடுறேன், என் அக்காட்டெல்லாம் கையெழுத்து வாங்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே டக்குன்னு ஃபோனை வச்சிடறாங்க. நீ இவ்வளோ திமிரா ஃபோனை வைக்கிறீங்களா, இருங்க நான் போய் ஆகாஷ்கிட்ட குட்டி பாஸ்கிட்ட வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் கிளம்புறேம்மா. என்னடி கொரியரில் என்ன வந்துச்சு, நீ பாட்டுக்கு கிளம்புற? அதெல்லாம் நல்லா தான் வந்துச்சு, நான் கிளம்புறேன். அடி என்ன வந்துச்சு அம்மா, விடுங்கம்மா நான் கிளம்புறேன்ப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிங்களா. சரிடி விடுடி, அவள் அபி ஏதோ ஒரு அர்த்தம்லாம் போக மாட்டா, நீ கிளம்புமா அப்படிங்கிறாங்க. என்னங்க இவ வந்தா இருந்தா போறா, ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியல இவளை அப்படிங்கிற. சரி விடு, அவளை பற்றி இப்போ இன்னைக்கு மட்டுமா, எப்போவுமே அப்படி தான், அவள் புரியாத புதிர் தான், ஆனால் அவள் இருக்கிற இடம் கலகலன்னு இருக்கும், அது மட்டும் உறுதி அப்படிங்கிறாங்க. இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போயிட்டு எங்கே குட்டி பாஸ் குட்டி பாஸ்ன்னு தேடுறாங்க. இன்னைக்கு கேட்காம விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு வேகமாக அலையிறாங்க. எங்கே இருக்காரு எங்கே இருக்காரு அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஆகாசை பார்த்தோன்னா, குட்டி பாஸ் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்ன அபி, என்ன இங்கே திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. இது சம்மதமா உங்களுக்கே, இது நல்லா இருக்கா, என்ன இது சம்மதமா, என்ன நல்லா இருக்காங்கிறீங்க அப்படின்னு ஆகாஷ் புரியாமல் கேட்குறாங்க. உங்கள் அண்ணன் கேட்டால் நீங்கள் சைன் போட்டுருவீங்களா அப்படிங்கல. ஆமாம், எங்கள் அண்ணன் கேட்டால் நான் சைன் போடத்தான் செய்வேன். இப்படி நீங்கள் போடலாமா, இதில் என்ன இருக்குது, இதில் வந்து எனக்கு அவருக்கு நல்லதுன்னு தோணுது, எனக்கு நல்லதுன்னு தோணுச்சு, அதனால் போட்டேன். ஐயோ குட்டி பாஸ் அப்படிங்கல, நான் அவர்கிட்ட வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா எதுக்கு இதெல்லாம் பண்ணுற, இன்னும் அனு தான் கையெழுத்து போடணும், அனு கையெழுத்து போட்டுச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. ஐயோ உங்களுக்கு இதில் சம்மதமா, எனக்கு ரொம்ப சம்மதம், பரிபூர்ண சம்மதம், நீ என்ன நீங்கள் அப்படி போங்க அப்படிங்கிறாங்க. அடப்பாவிகளா, என்ன அண்ணன் தம்பி இப்படி ஆயிட்டீங்களா, குட்டி பாஸ் உங்களை நான் எவ்வளோ நல்லவர் நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள இப்படி வேகமாக ராகவ் ரூமுக்கு போகிறாங்க. காணோம், உட்காந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வரட்டும் அப்படின்ட்டு ராகவ் பார்க்குறாங்க. இங்கே தான் வந்து உட்காந்துருக்கியா, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டு போயிடுறாரு. ஐயோ லாக் பண்ணிட்டீங்களேன்னு கதவை திறந்து திறந்து பார்க்குறாங்க. யாருமே திறக்கல. அபி உள்ளார வந்து கத்திட்டு இருக்காங்க. ஐயோ கதவை திறங்க கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.